ஏற்கனவே SIR என்பது பீகாரில் செஞ்சிருக்கீங்க. நீங்கள் அங்கே சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டு இங்கே வந்தீங்கன்னா கூட சொல்லலாம். அங்கு பல குளறுபடிகள், இன்னும் அந்த குளறுபடிக்கான உச்சநீதிமன்றத்தில் வழக்கு இருக்கு. அந்த வழக்கு நிலுவையில் இருக்கிறப்ப நீங்கள் இன்னும் ஒரு 12 மாநிலங்களில் நீங்கள் அதை அடிப்படையாகவே வச்சு நீங்கள் ஒரு SIR announce பண்ணீங்கன்னா அது வந்து ஒரு நீதிமன்ற அவமதிப்பாகவே கூட கருதலாம். நீங்கள் வந்து SIR பண்ணீங்களே, SIR எந்த அடிப்படையில் பண்ணீங்கன்னு கேட்குறப்ப நாங்கள் ஏற்கனவே 8 முறை SIR செய்திருக்கிறோம், அதே அடிப்படையில் தான் பண்ணுறோம்னு சொன்னப்போ என்ன அடிப்படை கொடுங்கன்னு கேட்குறப்ப இவங்கள்ட்ட எந்த அடிப்படையும் இல்லை. ஆக எந்த விதமான ஒரு அடிப்படை திட்டமிடலும் இல்லாமல் இந்த SIR தொடங்கப்பட்டிருக்கிறது. இது பாஜகவை வளர்ப்பதற்கான அல்லது பாஜகவை குறுக்கு வழியில் ஆட்சியில் ஏற்றுவதற்கான, எதிர்க்கட்சிகளை முடக்குவதற்கான ஒரு சதி என்று கூட கருத வேண்டிய தேவை இருக்கிறது.
சார், இப்போ விஜய் அவர்கள் வந்து காங்கிரஸ் உடைய முகமான காமராஜரை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ காங்கிரஸ் டிவிகே கூட்டணி அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
இவங்க வந்து இப்போ இன்னும் இந்த ஆட்சிக்கு இப்பொழுது வரல, கிட்டத்தட்ட 3வது முறையாக NDA ஆட்சியில் இருக்கிறது, modi தலைமையிலான ஆட்சி இருக்கிறது. இவர்கள் இந்த சீர்திருத்தத்தை செய்ய வேண்டும் என்று நினைத்திருந்தால் ஒரு வருடம் 2 வருடம் முன்பே ஆரம்பித்து இதை செய்திருக்கலாமே. தேர்தலுக்கு முன்பு அவசரமாக செய்ய வேண்டிய தேவை என்ன என்ற கேள்விதான் இங்க இருக்கு. அரசியல் எதிரியான திமுகவை முதலில் வீழ்த்துவேன் அப்படின்னு ஒரு பேச்சோட அவர் களமிறங்கியிருக்காரு. கொள்கை எதிரின்னு பாஜகவோட அதிமுகவும் கூட்டணி சேர்ந்திருக்கிறதுனால அவரையும் அவங்களையும் சேர்த்து விமர்சனம் பண்றதா தான் நான் பார்க்குறேன். அதுல ஒரு விமர்சகரா நான் நினைக்கிறது அதுதான். மற்றபடி வந்து காங்கிரஸோடு வர வேண்டும் என்ற விருப்பம் அவருக்கு இருக்கலாம், அதெல்லாம் வெளிப்படையா எதுவும் சொல்லலை. ஆனால் அந்த யூக அடிப்படையில நாங்கள் பதில் சொல்ல முடியாது. திமுக அணியாக இருந்தாலும் சரி, அதிமுக அணியாக இருந்தாலும் சரி, காங்கிரஸை இணைத்து கொண்டால் ஒரு ஆட் ஆன், நீங்க வெற்றிக்கான ஒரு பாதையாக காங்கிரஸ் எப்பொழுதுமே இருந்திருக்கிறது. நீங்க இன்றைக்கு பாஜகவை எடுத்துக்கிட்டீங்கன்னா பாஜக சேரும் அணி தோல்வி அடையும் அப்படின்னு சொல்லுவாங்க. மக்கள் மன்றத்தில் நம்ம போராட்டம் நடத்துவதன் மூலமாக மக்கள் ஒரு விழிப்புணர்வு பெறுவாங்க. எனக்கு ஓட்டு இல்லைன்னா என்ன பரவாயில்ல, ஓட்டு போடாமல் போயிடுறோம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. எனக்கு ஓட்டு இல்லைன்னா நீங்கள் ஃபைட் பண்ணி ஓட்டை உங்கள் உரிமையை வாங்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு விழிப்புணர்வுக்கான போராட்டமாகத்தான் இதை எடுத்துக்கணும்.
Patrikaidotcom நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிரியதர்ஷினி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிற சிறப்பு விருந்தினர் யாருன்னு பாத்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சியின் செய்தி தொடர்பாளர் திரு chandrashekhar அவர்கள் தான். வணக்கம் சார்.
வணக்கம், சொல்லுங்க.
சார், இப்போ SIR வழக்குன்றது ரொம்பவே தீவிரமா தமிழ்நாட்டுல வந்து போயிட்டு இருக்கு. SIR வந்து தமிழ்நாட்டுக்குள்ள வந்துடுச்சுன்னா காங்கிரஸ் கூட்டணி, காங்கிரஸ் திமுக கூட்டணி வந்து உடைச்சிடலாம் அப்படின்ற மாதிரியான கருத்துக்கள் இருக்கு. திரும்பவும் வந்து திமுக ஆட்சியில வராது அப்படின்ற மாதிரியான கருத்துக்களும் இருக்கு. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, கருத்துக்கள் கிடையாது. முதலமைச்சர் எச்சரிக்கையாக இருக்கணும்னு சொல்லியிருக்காரு. அதில் இது வந்து பொதுமக்கள் கருத்தோ அல்லது அதோட ஒப்பீனியனோ கிடையாது.
SIR என்பது எதிர்க்கலை. இன்னைக்கு கூட முதலமைச்சர் கிளாரிஃபை பண்ணியிருக்கார். SIR என்பது திருத்தம், வாக்காளர் திருத்தம் என்பது தேவைதான். இறந்தவர்களை நீக்கிறது, வெளி மாநிலங்களுக்கு போனவங்களை நீக்கிறது, அந்த மாதிரி சீர்திருத்தங்கள் வந்து அவசியம் தேவைதான். ஆனால் அதே நேரத்தில் இந்த SIR-ஐ பயன்படுத்தி பாஜகவும் தேர்தல் ஆணையமாக இணைந்து தேவையில்லாத வாக்காளர்கள், அதாவது பாஜகவிற்கு எதிரான வாக்காளர்களை நீக்குவது, போலி வாக்காளர்களை சேர்ப்பது என்று பல முறைகேடுகளை செய்வதைத்தான் எதிர்க்கிறோம். அது ரெண்டாவது, இந்த SIR என்பதற்கு கால அவகாசம் கொடுத்து கிட்டத்தட்ட ஒரு 6 மாத காலம், ஒரு வருட காலம் கொடுத்து இந்த SIR-ஐ நடத்தணும். ஏன்னா இது வந்து 2004 2005 அடிப்படையில் செய்கிறாங்க. 20 வருடங்களுக்கு பிறகு செய்யும் பொழுது ஒரே நேரத்தில் கிட்டத்தட்ட 6 கோடி வாக்காளர்களுக்கு மேலே உள்ளவங்களை ஒரு மாதத்தில் வெரிஃபை பண்ணி ஃபார்மை ஃபில் பண்ணி கொடுத்து அதெல்லாம் நடக்குமா முடியுமா என்பதற்கான ஒரு கேள்வி இருக்குது. இப்போவே கூட நிறைய குளறுபடிகள் இருக்குது. எனக்கு வீட்டுக்கு வீடு வந்து கொடுப்பதிலே கூட, ஃபார்ம் கொடுப்பதிலே கூட, இப்போ நகர்ப்புற பகுதிகளெல்லாம் பார்த்தீங்கன்னா 20 வருடம் ஒரே இடத்துல வசிப்பவர்கள் இருக்க முடியாது. கண்டிப்பாக வாடகைக்கு இருப்பவங்க வேறு வேறு இடங்கள்ல மாறி இருப்பாங்க. மாறும்பொழுது அவர்களை கண்டுபிடித்து அந்த ஃபார்மை கொடுத்து ஃபில் பண்ணி திருப்பி வாங்குறது, அவர்கள் எப்படி ஃபில் பண்ணுவது என்பதிலேயே பல சிக்கல்கள், அந்த மாதிரி நடைமுறைகள் சிக்கல்கள் இருக்கும் பொழுது அது மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா மழைக்காலம், இது மற்ற மாநிலங்களையும் தமிழ்நாட்டையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா கிறிஸ்துமஸ் இருக்குது, நியூ இயர் இருக்குது, பொங்கல் இருக்குது. இந்த காலங்களில் எல்லோரும் வெளியூருக்கு செல்வாங்க, லீவுக்கு விடுமுறைக்கு வெளியூர் செல்வாங்க. வாக்காளர் மட்டும் கிடையாது, அதிகாரிகளும் செல்வாங்க. இந்த நேரத்தில் அவர்கள் அதை செய்ய முடியுமா என்பதுதான் கேள்விக்குறி. அந்த ஒரு மாதத்தில் அதற்குத்தான் நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். இதை எதிர்த்து இன்னொன்று எடுத்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் முதல்ல ஏற்கனவே SIR என்பது பீகாரில் செஞ்சிருக்கீங்க. நீங்கள் அங்கே சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டு இங்கே வந்தீங்கன்னா கூட சொல்லலாம். அங்கு பல குளறுபடிகள், இன்னும் அந்த குளறுபடிக்கான உச்சநீதிமன்றத்தில் வழக்கு இருக்கு, வழக்கு நிலுவையில் இருக்கு. அவங்க உச்சநீதிமன்றத்தில் சொல்கிற கருத்து என்னன்னா, அவங்க நீதிபதிகளே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது வந்து ஒரு இடைக்கால உத்தரவு, நீங்கள் வந்து SIR நடத்துங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இது இடைக்கால உத்தரவு தான். சப்போஸ் இந்த SIR-இல் குளறுபடிகள் இருந்தது அல்லது இந்த SIR-இல் தவறுகள் நடைபெற்றன, முறைகேடுகள் நடைபெற்றன என்று கண்டுபிடிக்கப்பட்டால் அதை வந்து ஸ்கிராப் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க. அப்படி என்றால் நீங்கள் SIR scrap பண்ணாங்க ஏற்கனவே நடந்ததுன்னு சொன்னால், பீகாரில் அந்த வாக்காளர் பட்டியலை வச்சு தேர்தல் நடத்தினதே செல்லாது என்பது கூட நடக்கலாம். அப்படி கூட வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த சூழ்நிலையில் அந்த வழக்கு நிலுவையில் இருக்கிறப்ப நீங்கள் இன்னும் ஒரு 12 மாநிலங்களில் நீங்கள் அதை அடிப்படையாகவே வச்சு நீங்கள் ஒரு SIR announce பண்ணீங்கன்னா அது வந்து ஒரு நீதிமன்ற அவமதிப்பாகவே கூட கருதலாம். நீங்கள் இப்போ உச்சநீதிமன்றத்தில் கேட்குறாங்க, நீங்கள் வந்து SIR பண்ணீங்களே, SIR எந்த அடிப்படையில் பண்ணீங்கன்னு கேட்குறப்ப நாங்கள் ஏற்கனவே 8 முறை SIR செய்திருக்கிறோம், அதே அடிப்படையில் தான் பண்ணுறோம்னு சொன்னப்போ என்ன அடிப்படை கொடுங்கன்னு கேட்குறப்ப இவங்கள்ட்ட எந்த அடிப்படையும் இல்லை. ஆக எந்த விதமான ஒரு அடிப்படை திட்டமிடலும் இல்லாமல் இந்த SIR தொடங்கப்பட்டிருக்கிறது. இது பாஜகவை வளர்ப்பதற்கான அல்லது பாஜகவை குறுக்கு வழியில் ஆட்சியில் ஏற்றுவதற்கான, எதிர்க்கட்சிகளை முடக்குவதற்கான ஒரு சதி என்று கூட கருத வேண்டிய தேவை இருக்கிறது. அதற்காகத்தான் முதலமைச்சர் முதற்கொண்டு எதிர்க்கட்சிகள் முதற்கொண்டு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நாளை 11ஆம் தேதி கூட தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்தியா கூட்டணி சார்பில் எல்லா இடங்களிலும் கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடந்திருக்கிறது. அனைத்து கட்சி கூட்டம் கூட்டியிருக்கிறார் முதலமைச்சர் கூட்டி, அதிலும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அனைத்து கட்சி சார்பாக திமுக இன்றைக்கு உச்சநீதிமன்றத்தை அணுகி இருக்கிறது. கண்டிப்பாக இந்த SIRக்கு கூட இப்போ இங்கு நடத்துவதற்கு இப்போதைக்கு தடை விதிக்க கூட வாய்ப்பு இருக்கிறது என்று தான் நான் கருதுறேன்.
சார், நீங்க பேசும்போது சொல்லியிருந்தீங்க அந்த ஃபார்ம் ஃபில்அப் பண்றதுலேயே நிறைய குளறுபடிகள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ சமீபத்துல அமைச்சர் ஐ பெரியசாமி என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஒரு ஃபார்ம்ல வந்து ஒரே ஒரு லெட்டர் பை மிஸ்டேக் அவங்க வந்து ஃபில் பண்ணியிருந்தாலோ இல்லைன்னா அந்த ஒரு லெட்டர் அவங்க விட்டிருந்தாலோ இந்த மாதிரியான விஷயத்துக்காக அவங்களுக்கு இதுக்கப்புறம் எப்பயுமே வாக்கு கிடையாது, உங்களுக்கு வந்து வாக்குரிமையே கிடையாது அப்படின்ற மாதிரியான முறைகள் வந்து இது மூலமா வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உண்மையாவே SIR மூலமா எந்த மாதிரியான தாக்கங்கள்லாம் ஏற்படும் சார்?
அதுதான் நீங்கள் ஒரு அது ஃபில் பண்ணியிருந்தால் வாக்குரிமை கிடையாதுங்கிறது கூட கிடையாது. நீங்கள் வாக்குரிமை இப்பொழுது நீங்கள் வாக்காளராக சேர முடியாது. இப்போ இன்றைக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்களும் வாக்காளர் கிடையாது, நானும் வாக்காளர் கிடையாது. ஏன்னா ஏற்கனவே உள்ள வாக்காளர் பட்டியலை ஸ்கிராப் பண்ணிட்டாங்க. எப்பொழுதும் நடத்துறது ஒவ்வொரு தேர்தலுக்கு முன்பும் ஒரு ரிவிஷன் நடக்கும், சம்மரி ரிவிஷன் அதை சொல்லுவோம். அது ஒவ்வொரு முறையும் நீங்கள் எந்த பூத்தில் நம்ம வாக்களிச்சிருக்கோமோ அந்த பூத்தில் உள்ள வாக்காளர் பட்டியலை டிஸ்பிளே பண்ணுவாங்க. நீங்கள் போய் பார்த்து என்னுடைய பெயர் இருக்கிறதான்னு நம்ம செக் பண்ணுவோம். இல்லை என்றால் ஆட் பண்ணுவோம். சப்போஸ் முகவரி மாறி இருந்தால் டெலிஷன் கொடுத்து முகவரி சேஞ்ச் கொடுப்போம். சப்போஸ் இங்கே இல்லை இறந்துருக்காங்க அப்படின்னு சொன்னால் டெலிஷன் கொடுப்போம். இதெல்லாம் வந்து ரெகுலராக நடக்கிறது, ஒவ்வொரு தேர்தலுக்கும் நடக்கின்ற ஒரு சம்மரி ரிவிஷன். ஆனால் இப்பொழுது நடப்பது என்பது specialintensiverevision, அதாவது சிறப்பு வாக்காளர் சீர்திருத்தம் பண்றாங்க. இதுல என்ன, புதிதாகவே வாக்காளரை சேர்ப்பது மாதிரி தான். இப்பொழுது உள்ள அடிப்படை எடுத்துக்கிட்டீங்கன்னா 2004-5 அடிப்படையில் இந்த பேஸில் எடுத்துக்கிறாங்க, வாக்காளர் பட்டியலில் எடுத்துக்கிறாங்க. 2004-5 எங்கே இருந்தீங்களோ, நீங்கள் வாக்காளர் பட்டியலில் எங்கே இருந்தீங்களோ அந்த இடத்த அடிப்படையாக வச்சு இப்போ கொடுக்குறாங்க. கொண்டு வந்து ஃபார்மை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கு போகிறாங்க. அந்த அடிப்படையை வச்சு அந்த இடத்துல கண்டிப்பாக இருக்க முடியாது. அதற்கு பிறகு 3-4 இடங்கள் மாறி இருப்பாங்க எல்லாமே. ஒரு வாடகைதாரராக இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா நகர்ப்புறங்களில் 2-3 வீடு மாறி இருப்பாங்க. மாறுறப்ப அவங்களுக்கு கூட முகவரி தெரியாது. அந்த முகவரியில் போய் நீங்கள் கேட்டிங்கன்னா, ஃபார்மை கொடுக்கறது கேட்டிங்கன்னா, அவங்கள எந்த முகவரியில் இருக்காங்க, இப்போ இங்கேருந்து காலி பண்ணவங்க எங்கே இருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா அடுத்த வீடுன்னா கூட தெரியும். அவங்க வேற இடத்துக்கு போயிருந்தாங்க, வேற தொகுதிக்கு போயிருந்தாங்கன்னா நிறைய பேருக்கு தெரியாது. அட்ரஸ் கொடுத்துட்டுலாம் போகிறதில்ல யாரும். அந்த அப்படி இருக்கிறப்ப அவங்க அந்த அதிகாரிகளுக்கும் சிரமம் ஏற்படுகிறது, அவங்க இது பண்ண முடியாமல். இன்னொன்று, அந்த முகவரி மாறியவர்களுக்கு, வேறு தொகுதி மாறியவர்களுக்கு நீங்கள் அதே தொகுதியில் இருந்தால் நீங்கள் வந்து இந்த ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுக்கலாம்னு சொல்கிறாங்க. நீங்கள் முகவரி மற்றும் மாற்றம்னு சொல்லி கொடுக்குறாங்க. நீங்கள் வேறு தொகுதி மாறி இருந்தால் இப்போ இந்த வரைவு வாக்காளர் பட்டியலில் டிராஃப்ட் லிஸ்ட்டில் வராது உங்கள் பேர் அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்போ இந்த டிசம்பர் 9க்கு பிறகு நீங்கள் அதை மறுபடியும் அப்பீல் போகணுங்கிறாங்க. யார்கிட்ட அப்பீல் போகணும், எங்கே மறுபடியும் ஃபார்ம் இஷ்யூ பண்ணுவீங்களா, அதுக்கு முகாம் வைப்பீங்களான்னு கேட்டால் அது ஒரு தெளிவான விளக்கம் இல்லை. ஆக ஒவ்வொன்றுக்குமே வந்து இவங்க ஒரு அவசர கதியில் இதை நடத்துகிற மாதிரி தெரியுது. இது எங்களுடைய வேண்டுகோள் அல்லது கோரிக்கை அல்லது அச்சம் எது வேணாலும் எடுத்துக்கலாம். என்னன்னா, ஒரு வாக்காளருடைய வாக்குரிமை கூட விட்டு போகக்கூடாது. நீங்கள் இந்திய ஜனநாயகம் என்பது அதுதான் ஒரு வாக்காளர் வாக்களிப்பது தான் ஜனநாயகத்தோட உச்சபட்ச ஒரு அதிகாரம் அல்லது அவங்களுக்குள்ள உரிமை. அந்த வாக்காளருக்கு அவர்கள் வாக்களிப்பதற்கான உரிமை வந்து எங்கேயும் மறுக்கப்படக்கூடாது. அதே மாதிரி போலி வாக்காளர்கள் எங்கும் சேர்க்கப்படக்கூடாது. இது ரெண்டும் தான் ஜனநாயகத்தில் அடிப்படை தன்மையாக பார்க்குறோம். அதை வந்து சிதைக்கக்கூடிய அளவில் இந்த SIR இருக்கிறதா நாங்கள் நினைக்கிறோம். அதனால் தான் இதை எதிர்க்கிறோம். அதை கொஞ்சம் அவகாசம் கொடுத்து இந்த தேர்தலுக்கு பிறகு கூட இப்போ ஒரு வாக்காளர் திருத்தம் எப்பொழுதும் போல செய்துவிட்டு தேர்தலுக்கு பிறகு கூட சாவகாசமாக செய்யலாம். இன்னொன்று, இவர்கள் நினைத்திருந்தால் இவங்க வந்து இப்போ ஒன்றும் இந்த ஆட்சிக்கு இப்பொழுது வரல, கிட்டத்தட்ட மூன்றாவது முறையாக NDA ஆட்சியில் இருக்கிறது, modi தலைமையிலான ஆட்சி இருக்கிறது. இவர்கள் இந்த சீர்திருத்தத்தை செய்ய வேண்டும் என்று நினைத்திருந்தால் ஒரு வருடம் 2 வருடம் முன்பே ஆரம்பித்து இதை செய்திருக்கலாமே. தேர்தலுக்கு முன்பு அவசரமாக செய்ய வேண்டிய தேவை என்ன என்ற கேள்விதான் இங்கே இருக்கு.
சார், இப்போ விஜய் அவர்கள் வந்து காங்கிரஸ் உடைய முகமான காமராஜர் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ காங்கிரஸ் டிவிகே கூட்டணி அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
இல்லை, இப்பொழுது வந்து இந்தியா கூட்டணி என்பது ஒரு பலம் வாய்ந்த ஒரு கூட்டணியாக தமிழ்நாட்டில் இருக்கு. நீங்கள் மற்ற இடங்களிலெல்லாம் இந்தியா கூட்டணி என்று உருவாவதற்கு முன்பே தமிழகத்தில் உருவான கூட்டணி இது இந்தியா கூட்டணி. ஏன்னா உதாரணத்துக்கு சொல்லப்போனால் கம்யூனிஸ்டும் காங்கிரஸும் கேரளாவில் எதிரெதிர் துருவங்களாக போட்டியிடுகின்றன. ஆனால் தமிழ்நாட்டில் இந்தியா கூட்டணியாக இணைஞ்சோம் அப்போவே. அதன் அடிப்படையில் தான் இந்திய அளவில் இந்த கூட்டணி உருவானுச்சுன்னு சொல்லலாம். நீங்கள் இந்திய அளவில் பார்த்தீங்கன்னா எல்லா கட்சிகளையும் ஒருங்கிணைத்து திரு rahulgandhi அவர்கள் முயற்சியில் இன்றைக்கு ஒரு இந்தியா கூட்டணி என்ற ஒரு பலமான கூட்டணி கடந்த தேர்தலில் உருவானுச்சு. அதற்கு பிறகு அதில் சில டைலூஷன் கூட இருந்துச்சு. இப்போ நீங்கள் மம்தா பானர்ஜி கூட இந்தியா கூட்டணியில் இருக்கிறார்களா இல்லையா என்ற ஒரு இது இருக்குது, கெஜ்ரிவால் இருக்காரா இல்லையா என்ற ஒரு சந்தேகம் இருக்கிறது. ஆனால் தமிழகத்தை பொறுத்தவரை கிட்டத்தட்ட 2 பாராளுமன்ற தேர்தல், ஒரு சட்டமன்ற தேர்தல், உள்ளாட்சி தேர்தல் என்று 4-5 தேர்தல்களாக வெற்றி கூட்டணியாக, நீங்கள் தோல்வி அடைஞ்சால் நீங்கள் இந்த கூட்டணி வந்து தேராதுன்னு சொல்லி ஒரு ஏதாவது ஒரு கட்சி விலகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, அல்லது எதனால் நம்ம தோல்வி அடைஞ்சோன்னு சொல்லி சண்டை போட்டுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் இது வந்து ஒரு பொருந்திய கூட்டணியாக ஒற்றுமையோடு பயணித்து ஒரு 4-5 வெற்றிகளை சுவைத்திருக்கிறோம். அப்படிங்கிறப்ப இந்த கூட்டணி என்பது தொடர்ந்து அடுத்த 2026 போட்டியிட்டு வெற்றி கூட்டணியாக தொடர்வதற்கான வாய்ப்புகள் தான் இருக்கிறதுனால வேற எதை பற்றியும் நாங்கள் யோசிப்பதற்கு கூட சரியான நேரம் இது இல்லை என்று தான் நான் நினைக்கிறேன்.
சார், தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சில ஆண்டுகளை தவிர்த்து தொடர்ந்து காங்கிரஸ் இருக்கிற கூட்டணி தான் வந்து வெற்றி பெற்றுட்டு இருக்கு. இதற்கான காரணம் என்ன சார்?
நீங்கள் இந்திய அளவில் எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்றைக்கு 2 கட்சிகளை தான் ஒரு தேசிய கட்சிகளாக ஒரு சொல்ல முடியும். ஒரு பலம் வாய்ந்த கட்சிகள்னா பாஜக இன்றைக்கு ஆளும் கட்சியாக மூன்றாவது முறையாக இருக்கிறது. காங்கிரஸ் கட்சியை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 60 வருடமாக மத்தியில் ஆட்சி பெற்ற கட்சி. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அந்த முறையே வேறு விதமாக நம்ம பார்க்குறோம் அரசியல் நடைமுறையை. ஏனென்றால் பாஜக என்பது இங்கு ஒரு தீண்டத்தகாத கட்சியாகத்தான் இருக்கிறது. எப்பொழுதுமே சரி, அது வந்து திமுக அல்லது அதிமுக சவாரி செய்து தான் நான் இங்கே ஆட்சியிலோ அல்லது ஏதாவது ஒரு 3-4 எம்எல்ஏக்களை பெறுவதற்கோ வாய்ப்புகள் உள்ள கட்சியாக இருக்கிறது. ஆனால் காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை சில நேரங்களில் தனித்தும் போட்டிட்டு இருக்கிறோம். இங்கே தமிழ்நாட்டிலேயே கூட தனித்தும் போட்டிட்டு இருக்கிறோம். வெற்றி வாய்ப்பை இழந்தால் கூட தனித்து போட்டிட்டு கணிசமான வாக்குகளை எல்லாம் பெற்றிருக்கிறோம். அதற்கு பிறகு தமிழ்நாட்டை பொறுத்தவரை நேரு குடும்பத்தின் மீது, நேரு, இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி இவர்கள் மீது ஒரு பற்றும் பாசமும் உள்ள ஒரு மக்களாக தமிழக மக்கள் இருக்கிறத பார்க்குறோம். தமிழ்நாட்டின் மீது எப்பொழுதுமே அவர்களும் அன்பு கொண்டிருப்பார்கள், தமிழக மக்களும் அவர்கள் மீது அன்பு செலுத்துகிறவர்களாக இருக்காங்க. அந்த தலைவர்கள் மீதான அன்பு வந்து காங்கிரசுக்கும் பொருந்தும். அந்த காங்கிரசுக்கு எப்பொழுதுமே ஆதரவை தந்து கொண்டிருந்திருக்கிறார்கள். காங்கிரசுக்கு நீங்க திமுக அணியாக இருந்தாலும் சரி, அதிமுக அணியாக இருந்தாலும் சரி, காங்கிரஸை இணைத்து கொண்டால் ஒரு ஆட் ஆன், நீங்க வெற்றிக்கான ஒரு பாதையாக காங்கிரஸ் எப்பொழுதுமே இருந்திருக்கிறது. நீங்க இன்றைக்கு பாஜகவை எடுத்துக்கிட்டீங்கன்னா பாஜக சேரும் அணி தோல்வி அடையும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு எடுத்துக்கிட்டீங்கன்னா பாஜகவிற்கு எதிர்ப்பு வாக்குகள் இருக்கிறது, பாஜக சேரும் அணி தோல்வி அடையும் அணியாக இருக்கிறது அப்படிங்கிறது தான் ஒரு நடைமுறை வரலாறா இப்போ தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் கடந்த முறை அதிமுக பாஜக கூட்டணிலேருந்து வெளில வர்றது கூட என்ன காரணம் சொன்னாங்க, எங்களுக்கு சிறுபான்மையினர் வாக்கெல்லாம் வரல, அவங்களோட சேர்ந்ததுனால தான் நாங்கள் தோத்துட்டோம்னு சொல்லிட்டு வெளில வந்தாங்க. ஆனால் காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை காங்கிரஸ் கட்சியோடு இணைந்தால் எங்களுக்கு வாக்கு அதிகமாக வரும், சிறுபான்மையினர் வாக்குகளாக இருக்கட்டும், அனைத்து தரப்பினருக்கான ஒரு கட்சியாக காங்கிரஸ் கட்சி இருக்கிறதுனால காங்கிரஸ் கட்சியை இணைத்து கொண்டால் அது ஒரு வெற்றி கூட்டணியாக வலம் வரும் என்பது எல்லோருடைய எதிர்பார்ப்பு மட்டுமல்ல, அதுதான் நடைமுறையாகவும் இருந்து கொண்டிருக்கு. அதனால் காங்கிரஸ் கட்சி ஒரு விருப்பமான கட்சியாக ஒரு கூட்டணியில் தொடர்கிறது அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த முறையும் காங்கிரஸ் கட்சி இருக்கும் கூட்டணி தான் வெற்றி கூட்டணியாக இருக்கும், அது இந்தியா கூட்டணியாக இருக்கும் என்பதுதான் என்னுடைய நம்பிக்கை.
சரி, இதனாலதான் வந்து விஜய் அவர்களும் தொடர்ந்து காங்கிரஸ் உடைய கூட்டணிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு வந்து அடிபடுது. ஸோ இந்த காரணத்துக்காக தான் எடப்பாடி பழனிசாமி வந்து கூட்டணிக்காக மறைமுகமா அழைக்கும் போதும் அவங்க வந்து அவங்களுடைய போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள்ல, ரோட் ஷோஸ்ல எல்லாத்துலயுமே வந்து தவெகவை மறைமுகமா அழைக்கும் போதும் அதுக்கு வந்து எந்த ஒரு ரியாக்ஷனுமே கொடுக்காம இருந்துட்டு இப்போ வந்து என்னுடைய தலைமையில தான் முதலமைச்சர் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி டிவிக்கு சொல்லியிருக்காங்க. அதாவது விஜய் தான் முதலமைச்சர் அப்படின்ற மாதிரி அதிமுகவை மறைமுகமா அவங்களுமே எதிர்த்து இருக்கிறாங்க. ஸோ வந்து அவங்க காங்கிரஸ் கூட தான் கண்டிப்பா கூட்டணி சேருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல பேச்சுக்கள் வந்து தொடர்ந்து நம்ம கேட்டுட்டே இருக்கோம். ஸோ இவங்க கூட்டணி வைக்கிறதுக்கான பர்சன்டேஜ்ன்றது எந்த அளவுக்கு சார் இருக்கு?
இல்லை, அது ஒரு யுகத்தின் அடிப்படையில் கேட்கிற கேள்வியாக நான் பார்க்குறேன். ஏனென்றால் அவர் ஒரு விஷயத்தை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும். என்னென்னா, அவர் விஜய் இதுவரைக்கும் பேசிய பேச்சுக்களில் காங்கிரஸ் கட்சியை எதிர்த்தோ அல்லது வேறு விஷயங்களையோ காங்கிரஸ் கட்சியை பற்றி எந்த விமர்சனத்தையும் வைக்கவில்லை என்பதை பார்க்கணும். ரெண்டாவது, காங்கிரஸ் கட்சியை விமர்சனம் பண்ணக்கூடிய வாய்ப்பும் அவருக்கு இல்லை. ஏனென்றால் இப்போ காங்கிரஸ் கட்சி எதிர்கட்சி நிலையில் தான் இருக்கிறது. கடந்த 10 வருடமாக மத்தியில் ஆட்சியில் இல்லை. இங்கே தமிழகத்திலும் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 50 வருடங்களுக்கு மேலே ஆட்சியில் இல்லை. அதனால் அதை விமர்சனம் செய்யக்கூடிய வாய்ப்பும் இல்லை என்று தான் கருதுறேன். அதனால் தான் இருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரெண்டாவது, இப்போ மத்தியில் ஆளும் கட்சி என்பது பாஜக. பாஜக வந்து கொள்கை எதிரியாகவும் அரசியல் எதிரியாக திமுகவையும் விஜய் எப்பொழுதுமே சொல்லியிருக்கிறார். அந்த அடிப்படையில் இன்றைக்கு அரசியல் எதிரி கொள்கை எதிரி அப்படின்னு ரெண்டு பேரையும் சொன்ன பிறகு அரசியல் எதிரியான திமுகவை முதலில் வீழ்த்துவேன் அப்படின்னு ஒரு பேச்சோடு அவர் களமிறங்கியிருக்காரு. கொள்கை எதிரின்னு பாஜகவோட அதிமுகவும் கூட்டணி சேர்ந்திருக்கிறதுனால அவரையும் அவங்களையும் சேர்த்து விமர்சனம் பண்றதா தான் நான் பார்க்குறேன். அதுல ஒரு விமர்சகராக நான் நினைக்கிறது அதுதான். மற்றபடி வந்து காங்கிரஸோடு வர வேண்டும் என்ற விருப்பம் அவருக்கு இருக்கலாம், அதெல்லாம் வெளிப்படையாக எதுவும் சொல்லலை. ஆனால் அந்த யூக அடிப்படையில் நாங்கள் பதில் சொல்ல முடியாது. ஆனால் இப்போதைக்கு இந்தியா கூட்டணி என்பது தமிழகத்தில் வலுவாக இருக்கிறது. கண்டிப்பாக 2026 தொடர்ந்து வெற்றி கூட்டணியாக இருக்கும் என்பதுதான் என்னுடைய நம்பிக்கை.
சார், இப்போ இந்த SIR எதிர்ப்பு அப்படின்றத நம்ம பார்க்கும்போது இந்த SIR எதிர்ப்பு டிஎம்கே கூட்டணி, அதாவது காங்கிரஸ்க்கும் டிஎம்கேவுக்கும் எந்த மாதிரியான வரவேற்புகளை வந்து பெற்றுத்தரும் சார்?
இல்லை, இதுல வரவேற்பு எதிர்ப்புங்கிறதே கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் இது SIR என்பது ஒரு பப்ளிக் மூமெண்ட். ஒரு இளைஞர்களுடைய வாக்குகளையோ ஜென்சி அப்படின்னு சொல்கிறோம், அவங்களுடைய வாக்குகளோ, இப்போ 18 வயதானவர்களுக்கு வாக்குரிமை கொடுத்தது தலைவர் ராஜீவ்காந்தி தான். காங்கிரஸ் கட்சி தான் 18 வயதானவர்களுக்கும் வாக்குரிமை கொடுச்சு. ஆனால் இன்றைக்கு 18 வயதானவர்களுடைய வாக்குரிமை பறிக்கப்படக்கூடிய ஒரு அச்சம் இருக்கிறது. ஏனென்றால் இந்த SIR மூலமாக, ஏன்னா அவங்க தொகுதி மாற்றம் இந்த மாதிரி சில சில சிக்கல்களை எல்லாம் எடுக்கும் பொழுது அவர்களுடைய வாக்குகள் பறிக்கப்படக்கூடாது என்பதற்காகத்தான் rahulgandhi தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஜென்சி வாக்குகள்லாம் நீங்கள் உங்கள் வாக்கு முக்கியம் என்பதை நீங்கள் உணரணும். இன்றைக்கு கூட முதல் கட்ட பீகார் வாக்காளர்கள் வாக்குப்பதிவில் இதுவரையும் இல்லாத அளவிற்கு 65% வாக்குப்பதிவாக இருக்குது. அது காரணமும் ஜென்ஜி வந்து முன் வந்து வாக்களித்திருக்கிறார்கள், நிறைய வாக்களித்திருக்கிறார்கள்னு சொல்லப்படுகிறது. அப்படி இது ஒரு விழிப்புணர்வாகவும் எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர இது எதிர்ப்பு ஆதரவுன்னு கிடையாது. உங்கள் வாக்கு வந்து உங்களுக்கு உரிமை, உங்களுடைய உரிமை, அதனை நீங்கள் வந்து சரியாக பயன்படுத்தணும். உங்கள் வாக்கை வேறொருவர் போடுவதற்கோ அல்லது போலியாக வாக்காளர்களை சேர்ப்பதற்கோ நீங்கள் அனுமதிக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு தானே தவிர இதை வந்து அந்த வகையில் நம்ம எடுத்துகிட்டு போகக்கூடாது.
சார், இப்ப நாளைக்கு நடக்க போற SIR போராட்டம் மூலமா எந்த மாதிரியான நடவடிக்கைகள்லாம் மேற்கொள்ளப்படும் நினைக்கிறீங்க?
அதுதான் ஒரு 2-3 கட்டங்களாக திமுகவும் கூட்டணி கட்சிகளும் இந்தியா கூட்டணியும் செய்து கொண்டிருக்கிறது. ஒன்று வந்து மக்கள் மத்தியில் இதை எடுத்துகிட்டு போகணும். rahulgandhi அதான் செய்கிறார். நீங்கள் ஹரியானால செஞ்சது, மற்ற வாக்கு திருட்டை பற்றி சொன்னது, ப்ரூஃபோட நிரூபித்தது, அதற்கு பிறகும் தேர்தல் ஆணையம் எந்த பதிலும் சொல்லாமல் மழுப்பலாக நின்னது, உச்சநீதிமன்றம் வரை சென்று வாதாடியது தேர்தல் ஆணையம், இப்படியெல்லாம் இருப்பதை மக்கள் மத்தியில் எடுத்துச் செல்ல வேண்டும். மக்கள் வந்து நீங்கள் புரிஞ்சிக்கணும். நீங்கள் பாஜகவும் தேர்தல் ஆணையமும் எப்படி செய்கிறது, நீங்கள் உங்கள் வாக்கை பாதுகாத்துக்கிறதுக்கு என்ன நடைமுறையில் நீங்கள் செய்யணுங்கிறதுக்காகத்தான் இதை மக்கள்கிட்ட கொண்டு போகிறோம். இன்றைக்கு ஒன்று வந்து சட்ட போராட்டம், அது திமுக அணுகிருக்கு, உச்சநீதிமன்றத்தில் வழக்கு இருக்குது. இரண்டாவது மக்கள் மன்றத்தில் நம்ம போராட்டம் நடத்துவதன் மூலமாக மக்கள் ஒரு விழிப்புணர்வு பெறுவாங்க. எனக்கு ஓட்டு இல்லைன்னா என்ன பரவாயில்ல ஓட்டு போடாமல் போயிடுறோம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. எனக்கு ஓட்டு இல்லைன்னா நீங்கள் ஃபைட் பண்ணி ஓட்டை உங்கள் உரிமையை வாங்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு விழிப்புணர்வுக்கான போராட்டமாகத்தான் இதை எடுத்துக்கணும். கண்டிப்பாக இதன் மூலமாக தமிழ்நாட்டிலேயும் வாக்கு சதவீதம் அதிகரிக்கும். நீங்கள் இந்த விழிப்புணர்வு மூலமாக ஆனால் SIRல எந்த விதத்தில் சேர்க்கிறார்கள், எந்த விதத்தில் குளறுபடியோடு நடக்கிறது அல்லது சரியாக நடத்துகிறார்கள் என்பதை வைத்துத்தான் இதை நம்ம தீர்மானிக்க முடியும். அதனால் தான் இதை வந்து மக்கள் மன்றத்திலையும் எடுத்துகிட்டு போகிறோம்.
சார், இப்போ வந்து நீங்க SIR எதிர்க்கிறீங்க. SIR மூலமா ஒரு கூட்டணியை தோற்கடிச்சிட முடியுமா? ஏன்னா இப்போ முதல்வர் கூட பேசியிருக்காங்க, அதை பத்தி சொல்லுங்க சார்.
அதற்கு ஒரே ஒரு உதாரணம், rahulgandhi அவர்கள் வந்து நிறைய தெளிவாக பல விஷயங்களை சொன்னார் வாக்கு திருட்டை பற்றி. நீ ஹரியானாவை பற்றி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஹரியானாவில் எடுத்துக்கிட்டீங்கன்னா டோட்டலாகவே 22,000 வாக்குகள் தான் வித்தியாசம் காங்கிரஸ் கட்சிக்கும் பாஜகவிற்கும் வித்தியாசம். அதில் தான் ஆட்சியை இழந்தோம். ஆனால் கிட்டத்தட்ட 25 லட்சம் வாக்காளர்கள் அங்கே சேர்க்கப்பட்டிருக்காங்க, போலியாக சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். ஆக 25 லட்சம் வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டிருக்காங்க, 22,000 ஓட்டில் தான் தோற்றுருக்கோம். அப்படின்னா ஒரு ஆட்சி மாற்றமே இந்த மாதிரி ஒரு குளறுபடினால எங்களுக்கு ஆட்சி பறிக்கப்பட்டிருக்கிறது, காங்கிரசிடமிருந்து பறிக்கப்பட்டு பாஜக வந்திருக்கிறது. அதைத்தான் இன்றைக்கு முதலமைச்சர் கூட சுட்டிக்காட்டி பேசியிருக்கார். திரு சகோதரர் rahulgandhi அவர்கள் வந்து தெளிவாக குறிப்பிட்டிருக்காரு, இந்த வாக்கு திருட்டுனால என்ன நடக்குதுங்கிறத தெளிவாக ஆதாரத்தோடு நிரூபிச்சிருக்காரு. அதற்கு நாம் எச்சரிக்கையாக இருக்கணும். இங்கும் திமுகவை நேரடியாக வீழ்த்த முடியாதவர்கள், திமுக கூட்டணியை நேரடியாக வீழ்த்த முடியாதவர்கள் SIRஐ பயன்படுத்த முயற்சிக்கிறார்கள், அதில் நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்னு பேசியிருக்காரு. அதன் தொடர்ச்சியாகத்தான் நம்ம இதை எடுத்துக்கணும். ஆக இந்தியா முழுக்க அந்த rahulgandhi எடுத்து வைத்த வாதம், SIR பற்றி குறிப்பிட்ட வாதம், வாக்கு திருட்டை பற்றி வெளிப்படுத்திய வாதம் இன்றைக்கு தமிழ்நாட்டிலும் எதிரொலித்திருக்கிறது. அது அடுத்தடுத்து இந்தியா முழுக்க எதிரொலிக்கும். அதைத்தான் இன்றைக்கு முதலமைச்சரும் ரிஃப்ளெக்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
சார், இன்னைக்கு நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு பல கேள்விகளுக்கு பல தெளிவான விளக்கங்களை இன்னைக்கு எங்களோட நீங்க பகிர்ந்துக்கிட்டீங்க. நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டதுக்கு நன்றி சார்.